அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஏன்னா இருக்கிறதுலையே ரொம்ப கஷ்டமான வேலை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விவசாயம் தாங்க. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த அருமை என்னன்றது தெரியும். உண்மையிலே ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை அப்படின்றது இந்த விவசாய வேலை தாங்க. மற்ற வேலைனா கூட மற்ற வேலையும் ஈஸின்னு சொல்ல முடியாது, கஷ்டம் இருக்கும். பட் இருந்தாலும் இந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு விவசாய வேலை செய்யணும் அப்படின்னா நமக்கு உட உடம்புலையும் தெம்பு இருக்கணும், மனசுலேயும் ஒரு தைரியம் இருக்கணும். அப்போ தாங்க இதை செய்ய முடியும். ஈஸியாக எல்லாராலையும் டக்குன்னு போய் செஞ்சிட முடியாது. ஏதோ ஒன்று, என்ன பண்ணுறது, விவசாயியாக பிறந்தா விவசாயம் பண்ணி தான் ஆகணும். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து எல்லாருக்கும் நல்லபடியாக அமையணும். யாருக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் அது வந்து ஈஸியாக முடிகிற மாதிரி இந்த வருஷம் நமக்கு அமையணும்னு சொல்லிட்டு எல்லா கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. எல்லோரும் நல்லா இருங்க.